ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் கணேசன் திரு, உங்கள் ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட். குயிக் ரிட்டர்ன்ஸ் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. குயிக் ரிட்டர்ன்ஸு இப்போ நெக்ஸ்ட் 3 to 6 months என்ன பண்ண முடியும்? அது வாய்ப்பு இருக்கா? இது இல்லவே இல்லைன்னு சொன்னாலும் எல்லாருமே சுற்றி கோல்டில் போடலாமா, ஸ்டாக்கில் பண்ணலாமா, ட்ரேட் பண்ணலாமா? ஏன்னா நிறைய தேவைகள். ஏன்னா நான் ஒன்று இஎம்ஐ ஜாஸ்தியாக இருக்கும் போது சார் இதில் ட்ரேட் பண்ணி பணம் சம்பாரித்து இதில் அடைச்சிட்றேன், இதில் கடன் வாங்கி இதில் பண்ணி இதில் பண்ணிடுறேன் அப்படின்னு ஆல்டர்னேட் ஆப்ஷன்ஸ்லாம் யோசிப்போம். ஸோ இதெல்லாம் குயிக் மணி பாசிபிளா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அண்ட் என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் ட்ரை பண்ணலாமா அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குயிக் மணி பாசிபிளா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு பிஸ்னஸ்னு எடுத்திங்கன்னா ஒரு ப்ராஃபிட் ரேஷியோ வந்து 3%லேருந்து 10-15% தான், அதுக்கு மேலே கிடையாது. லார்ஜ் கேப்பாக இருந்தால் 10 to 15% தான் இருக்கும். அதுவுமே மார்க்கெட் கண்டிஷனை பொறுத்து சிங்கிள் டிஜிட்டும் வரும். ஐடி கம்பெனிஸ்லாம் 6-7%லாம் ப்ராஃபிட் காமிச்சிருக்காங்க quarter on quarter, even for year. அப்போது எம்ப்ளாயீஸ்க்கு வந்து போனஸ் அடி வாங்கும், ஆப்ரேஷனல் எக்ஸ்பென்ஸ் இதெல்லாம் தாண்டி வர்றது தான் ப்ராஃபிட் சொல்கிறோம். இதுவே மிட் கேப் கம்பெனிஸ்னால் மார்க்கெட் நல்லா இருக்குது, இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் நல்லா இருக்குது, எக்கனாமி நல்லா இருக்குது அப்படின்னா maybe 15 and above 20%. And small கேப்னா maybe 20-30% sudden surge இருக்கும், சடன் ஃபால் இருக்கும். ஏன்னா இண்டஸ்ட்ரியல் டிமாண்டோ எக்கனாமியோ வந்து போயிட்டே இருக்காது. ஒரு 5 இயர்ஸ் நல்லா போச்சு, இல்லை 3 to 4 years நல்லா போச்சுன்னா அடுத்த வருஷம் சடன் ட்ராப் இருக்கும். உலக அளவில் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன், இப்போ ட்ரேட் வார் வந்த மாதிரி, அதுக்கு முன்னாடி Ukraine Russia war, Iran Israel war, and raw material cost increase ஆகுது, இன்ஃப்ளேஷன் வருது. இந்த மாதிரி எக்கச்சக்க ரீசன்ஸ், 1 2ன்னு சொல்ல முடியாது, எண்ணிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி ரீசன்னால லார்ஜ் கேப்னா இவ்வளோ தான் கொடுக்கும், 10 to 12%, 14%. Mid கேப்னா 15 to 20% வரலாம். ஸ்மால் கேப்னா இதை விட அதிகமாக வரலாம், ரிஸ்க்கும் உண்டு. ஸோ அந்தந்த டைம் பீரியடுக்கு ஏற்ற மாதிரி தான் இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் குயிக் ரிட்டர்ன்ஸ்ன்றது பாசிபிளே கிடையாது. சரி, குயிக் ரிட்டர்ன்ஸ் மியூச்சுவல் ஃபண்டில் வெறும் ஈக்விட்டி மட்டும் தானா? டெட் ஃபண்ட்ஸ் இருக்குது. இப்போ டெட் ஃபண்ட்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு 3 மந்த்ஸாக அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் ஃபண்டு போடலாம், மணி மார்க்கெட் ஃபண்ட் 3 மந்த்ஸ் போடலாம், 6 மந்த்ஸ் இருக்கா அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் ஃபண்ட். எனக்கு ஒன்றுமே தெரில, டெட் ஃபண்ட்ஸ் பற்றி புரியவே இல்லைன்னா, ஏன்னா நானுமே வந்து ரொம்ப டீப் அனாலிசிஸ் பண்ணணும். ஸோ யாராவது எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னாங்கன்னா மணி மார்க்கெட் ஃபண்டோ லிக்விட் ஃபண்டில் போடுங்க, எப்போ வேணா எடுத்துக்கோங்க, பிரச்சனையே கிடையாது. அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் ஃபண்டு போடுறீங்களா, அதுவுமே பார்த்தீங்கன்னா 6 மந்த்ஸ் வரைக்கும் 1 இயர் எக்ஸ்ட்ரா ஒரு 0.5%, 1%ஓ இல்லை 2% வரைக்கும் வரலாம், ஆர்பிஐ ரெப்போ ரேட் பேஸ் பண்ணி. ஸோ அதுவுமே வந்து எஃப்டி ஓட்டின மாதிரி ரிட்டர்ன்ஸ் இருக்கும். வேணும்னா குயிக்காக பணம் எடுத்துக்கலாம். அண்ட் லிக்விட் ஃபண்டோட இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 வந்து இமீடியட்டாக 10 மினிட்ஸில் உங்கள் அக்கௌண்ட்டுக்கே பணம் வந்துடும். ஸோ இதெல்லாம் இன்ஸ்டா ரிடம்ஷன் அப்படின்னு நிப்பான் இந்தியாவில் ஆக்சிஸ்லலாம் வச்சுருக்காங்க. ஸோ குயிக்காக உங்கள் பணம் வந்து நல்லாவே வேலை செய்யும். இது வந்து ஒரு 4.5%, 5% வரைக்கும் வருது அப்படின்னா நீங்கள் தேவையானப்ப எடுத்துக்கலாம். இப்போ எஃப்டியில் எஃப்டியில் வச்சா தான் உங்களுக்கு வந்து 6 6, 6.5, 6.5% இப்போ கிடைக்குது. அதை விட கம்மியாக நீங்கள் வெறும் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சிங்கன்னா 2.5% தான். 2.5% விட பெட்டராக வேணும்னா இதில் வச்சுக்கிட்டு ஒரு portion bank FD, bank deposits maintain பண்ணுங்கள். அதை தாண்டி இருக்கிற பணத்தை எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு போர்ஷனுக்கு மேலே ஒரு 50%ஓ இல்லை 40%ஓ இந்த மாதிரி மணி மார்க்கெட் ஃபண்டோ அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் ஃபண்ட்லேயோ வச்சிங்கன்னா பெட்டர் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ டெட் ஃபண்ட் சேஃபாக அப்படின்னா இந்த ரெண்டு கேட்டகரி ரொம்பவே சேஃப். இது ரொம்ப அனலைஸும் பண்ண வேணாம். அண்ட் ஸ்டேபிளாக இருக்கிற நீங்கள் போர்ட்ஃபோலியோ செக் பண்ணுறீங்கன்னா AAA rated bonds, AAA rated funds இதில் மட்டும் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கலாம். மணி மார்க்கெட் வந்து ட்ரெஷரிஸில் மட்டும்தான் பண்ணுவாங்க. ஸோ ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா கம்ப்ளைன்ஸ் இஷ்யூஸ் கண்டிப்பாக வரும். ஸோ அந்த மாதிரி இந்த ரெண்டு டெட் ஃபண்ட்ஸு ஒரு 3 to 6 months perspective இல்லை 1 இயர் வரைக்குமே தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். சரி, கோல்டு நல்லா ஏறுதே, நான் வந்து 6 மாதத்துக்கு போட்டேன், முன்னாடி போட்டேன் 30-40% ரிட்டர்ன்ஸ். 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்டவங்களாம் 100% ரிட்டர்ன்ஸ்லாம் கிடச்சவங்க இருக்காங்க. 20, 22, 23 இல்லை 21 இந்த லாஸ்ட்டு இந்த கோவிட் முடிஞ்சு ஒரு 2-3 வருஷத்தில் பணம் போட்டவங்க எல்லாருக்குமே டபுள் the returns. இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வந்துருச்சு. இப்போ நான் கோல்டு ஆட் பண்ணட்டுமா அப்படின்னா ஃப்யூச்சரில் வருமானு தெரியாது. ஏன்னா கோல்டை பொறுத்த வரைக்கும் டிமாண்ட் இருக்க இருக்க இன்க்ரீஸ் ஆகும், குறைஞ்சதுன்னா ஃபாலும் இருக்கும். இது வந்து எப்படின்னா எல்லாமே சார்ட் பேட்டர்ன் தான். So last 50 years 100 years chart எடுத்து பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் பீக்காக இன்க்ரீஸ் ஆகுதோ குறையும். அந்த குறையிறது வந்து 2 வருஷத்துலையா 3 வருஷத்துலையான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா பீக் எவ்வளோ தூரம் போகுதோ அந்த அளவுக்கு ஒரு ஃபாலும் இருக்கும். 30% 40% வரைக்கும் ஃபால் இருக்கும். அண்ட் அது ஏன் நடக்குதுன்னா கோல்டு கோல்டு தானே அப்படின்னா நீங்கள் வீட்டில் வச்சுருக்கலாம், அது எப்போ ஹெட்ஜ் பண்ணலாம், எல்லாமே உண்டு. பட் ஆனால் ப்ரைஸஸை பொறுத்த வரைக்கும் ஃபால் ஆகும். ஸோ நீங்கள் ஹெட்ஜிங் பண்ணும்போதும் அந்த இஷ்யூஸ் இருக்குது. அந்த இப்போ வந்து கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் இருக்குது, எனக்கு லோன் வந்து 7,500 75% கிடைக்கும் அப்படின்னு வாங்கிடுறீங்க. இந்த 10,000 ரூபாயிலேருந்து 9,000 8,000 ஆச்சுன்னா உங்களோட லோன் வேல்யூ குறையும், ஓவரால் நீங்கள் கட்ட வேண்டிய பணம் அதிகமாகும். ஸோ இந்த ரிஸ்க்கும் நிறைய இருக்குது. இதனால தான் ஆர்பிஐ வந்து கோல்டு லோனில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்தாங்க. ஏன்னா நிறைய பேர் பர்சனல் லோன், பிஸ்னஸ் லோன் இதெல்லாம் எடுத்து எக்ஸாஸ்ட் ஆனவங்க எல்லாருமே வந்து கோல்டு லோன் எடுக்க ஆரம்பித்து கோல்டு லோனோட சர்ஜ் அதிகமானதுனால ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ்ல கொண்டு வந்தாங்க. ஸோ கோல்டுமே வந்து நெக்ஸ்ட்டு 6 மந்த்ஸில் ஏறுமானா மார்க்கெட் கண்டிஷனை பார்த்தா ஏறுற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் எஸ்ஐபி மாடலில் போகிறேன், அப்படி அக்யூமுலேட் ஸ்டாகர்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னா கன்சிடர் பண்ணுங்கள். அண்ட் இதுவுமே வந்து குயிக்காக 6 months 3 months ரிட்டர்ன்ஸ்ன்னு எதிர்பார்க்காம வராட்டியும் லாங் டேர்ம் கண்டினியூ பண்ண முடியும்னா பண்ணுங்கள். ஏன்னா குயிக்காக ரிட்டர்ன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது நீங்கள் விற்ற பிறகும் ஏறலாம், விற்ற பிறகு குறையலாம். குறைஞ்சா நமக்கு ஹாப்பியாக இருக்கும், இன்க்ரீஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணுவோம் தெரியாது. இது எல்லாமே வந்து நம்ம பிஹேவியர் பொறுத்து தான்.
ஸ்டாக்லேயும் அதே தான். சரி, நான் ட்ரேட் பண்ணுறேன், எனக்கு லோன் அதிகமாக இருக்குது, இன்கம் பத்த மாட்டேங்குது, நான் கடன் வாங்கி ட்ரேட் பண்ணுறேன், ஈஸியாக ப்ராஃபிட் பண்ணிடலாம். நிறைய யூடியூப் வீடியோஸ் இருக்குது, நிறைய லேர்னிங் மெட்டீரியல்ஸ் இருக்குது, ஆன்லைனில் நிறைய எக்கச்சக்க இன்ஃபர்மேஷன்ஸ். உண்மையாக சொல்லணும்னா 2009-10 நான் ஆரம்பிக்கும் போது இத்தனை யூடியூப் சேனல்ஸே அப்போ தான் புதுசு, இவ்வளோ சேனல்ஸ் கிடையாது, லேர்னிங் ஆப்ஷன்ஸ் கிடையாது. கோவிடுக்கு அப்புறம் தான் இவ்வளோ சர்ஜ். ஏன்னா நிறைய பேர் வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணாங்க, வெளியில் வேலை இல்லாமல் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இருக்கிற பணத்தை வந்து எதாவது பண்ண முடியுமா, ரெகுலர் இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியுமான்ற ஆப்ஷனில் ட்ரேடிங் பண்ணாங்க. லாஸ்ட் 2 வருஷமாக செபி வந்து கொடுத்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா, ட்ரேடிங்கில் 90% மக்கள் பணத்தை விட்டுறாங்க, 5% மக்கள் வர்றது போகிறது கரெக்டாக இருக்குது. டாப் 3% மக்கள் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா இன்கம், அதாவது ப்ராஃபிட்டபுளாக இருக்காங்க. டாப் 3% தான் உங்களுக்கு கோடிக்கணக்கில் ட்ரேட் பண்ணுறவங்க, இல்லை அட்லீஸ்ட் ஒரு சில பெரிய லட்சங்கள் வச்சுக்கிட்டோ மிகப்பெரிய கோடிகள் வச்சுக்கிட்டு பண்ணுறது மட்டும்தான் ப்ராஃபிட்டபுளாக. அது மற்றவங்கெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை, இல்லை வரது போது டைம் வேஸ்ட்டு, இந்த மாதிரி கண்டிஷனில் தான். நீங்கள் அந்த ரிப்போர்ட் அனலைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கே வந்து ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ குயிக் ரிட்டர்ன்ஸ் ஆசைப்பட்டு ட்ரேடிங் கற்றுக்கலாம், கற்றுக்கிறது ஈஸி, அதாவது ஏபிசிடின்னு கற்றுக்கலாம். பட் எங்கே யூஸ் பண்ணோம், எப்படி யூஸ் பண்ணோம், டைம் இருக்கா? ஏன்னா நீங்கள் ஒரு வேலையில் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த டைம் அலோகேட் பண்ண முடியாது. ஏன்னா அண்ட் டெய்லி ட்ரேட் பண்ண முடியாது. ஒரு நாள் ட்ரேட் எடுத்திங்கன்னா அடுத்த 9 நாள் ட்ரேட் எடுக்க முடியாமல் போகும். ஏன்னா சைட்வேஸ் மார்க்கெட்டாக இருக்கும், ஏறுமா இறங்குமான்னு தெரியாது. இதெல்லாம் வந்து ட்ரேட் எடுக்காமல் இருக்கக்கூடிய டைமு. இது ஒரு ப்ரொஃபஷ்னல் ட்ரேடர் பல வருஷமாக கற்றுக்கிட்ட பிறகு நிறைய பேர் வந்து அந்த மாதிரி 9 டேஸ் சும்மா இருப்பாங்க, ஜஸ்ட்டு வாட்ச் பண்ணுவாங்க, மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது எல்லா ஸ்டாக்குமே எல்லா நாளும் ட்ரேடும் பண்ண முடியாது. நீங்கள் ஹை வால்யூம் இருக்கிற ஸ்டாக்ஸு அந்த ஹை வால்யூமும் வந்து நமக்கு ட்ரேட் பண்ணக்கூடிய சாத்தியங்கள் இருக்கான்னு பார்த்துட்டு தான் என்டர் ஆகுவாங்க. இப்போ புதுசாக ட்ரேட் பண்ணுறவங்க எல்லா ஸ்டாக்லையும் என்டர் ஆவாங்க, எக்ஸிட் ஆவாங்க, லாஸ் வரும், ப்ராஃபிட் வரும். ஒரு மாதம் கழிச்சு இல்லை 6 மாதம் கழிச்சு திரும்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட டைம் அண்ட் எஃபெக்ட்டுக்கு பணமும் போயிருக்கும், டைமும் போயிருக்கும். அந்த டைமில் வேறு ஏதாவது ப்ராப்பராக ஒரு ஸ்கில் கற்றுக்கிட்டு இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் கற்றுக்கிட்டு இருக்கலாம், இல்லை உங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு ரிலேட்டடாக ஒரு கோர்ஸ் படிச்சிருக்கலாம், உங்கள் ஸ்கில்ஸை இன்னும் அதிகப்படுத்தியிருக்கலாம். ட்ரேடிங்கில் குயிக்காக 3 மந்த்ஸில் கற்றுக்கிட்டு 6 மந்த்ஸில் பணம் பண்ண முடியுமானா டைம் வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் எவ்வளோ பணம் பண்ண முடியும்? ஒரு 2%க்கு மேலே பண்ண முடியுமா மாதத்துக்கு அப்படின்னா 2% ஒரு எக்ஸ்ட்ரீம் ப்ராஃபிட் லெவல் அப்படின்னு தான் ட்ரேடர்ஸே சொல்லுவாங்க. ஒரு நல்ல ட்ரேடர் எடுத்திங்கன்னா எல்லா நாளும் ட்ரேட் பண்ண முடியாது. Don't expect more than 1.5 to 2%. இது வந்து கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. அந்த 1.5 to 2% achieve பண்ணுறதுக்கு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 18 to 24%. இதை நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் ரெகுலராக போட்டிங்கனாலே எஸ்ஐபியில் 15% அண்ட் அபோவ் கிடச்சிரும். ரிஸ்க் இல்லை. உங்கள் வேலையில் இன்னும் இன்கம் அதிகப்படுத்துறதுக்கு என்ன வேணால் பண்ணலாம். அப்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பணம் அதிகரிக்க போகுது. ஸோ நம்ம எல்லாம் பண்ணுறது என்ன? பணம் அதிகரிக்கணும். ஸோ பணம் அதிகரிக்கிறது 2 வருஷத்தில் 3 வருஷத்தில் நடக்காது. டைம் அதிகமாக அதிகமாக தான் பணம் டபுள் ஆகும். ஸோ 5 இயர்ஸில் நீங்கள் ரெகுலர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா 5 இயர்ஸில் ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆகும், 10 இயர்ஸில் டபுள் ஆகும், 15 இயர்ஸில் ட்ரிபிள் ஆகும், 20 இயர்ஸில் குவாட்ரபிள். அண்ட் உங்கள் மணி ரெக்குவயர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 வயசில் ஆரம்பித்து 40 ப்ளஸில் தான் உங்கள் சேலரி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ எடுத்தோடனே உங்கள் சேலரி இன்க்ரீஸ் ஆகாது. அது வந்து ஒரு considerable IT people, considerable professionals.
நிறைய டாக்டர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 வருஷம் படிச்சுட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ப்ரொஃபஷ்னலாக சக்ஸஸ் ஆன பிறகு தான் இன்கம் இன்க்ரீஸ் ஆக முடியும், இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் எல்லா டாக்டர்ஸும் நல்லா சம்பாதிக்கிறாங்களான்னா அதுவுமே வந்து எவ்வளோ டைம் பீரியட் கொடுத்து கற்றுக்குறாங்க, எவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக அப்கிரேட் ஆகுறாங்க, அண்ட் எத்தனை ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறாங்க, எல்லாத்த வச்சு தான் அவங்க இன்கம். ஐடி பீப்புளும் அதே தான், நிறைய சம்பளம், நிறைய ஒர்க்கு எல்லாமே. ஸோ நான் என் இன்கம் அதிகமாகணும், அது தேவைக்கு அதிகமாக லோன் வாங்கிட்டு குயிக் ரிட்டர்ன்ஸ்ன்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஈஸியாக நான் இவ்வளோ தான் பண்ணுறேன், குயிக்காக எதுலையாவது போட்டு குயிக்காக பணத்தை டபுள் பண்ண முடியுமானா நடக்கவே நடக்காது. அண்ட் இது ஒரு முக்கியமான ரூல். இந்த ரூலோட நம்ம இந்த வீடியோவை உங்களுக்கு இன்னொரு பெரிய கிளாரிட்டி கிடைக்கும்னு நம்புகிறேன். ரூல் ஆஃப் 72 எவ்வளோ குயிக்காக ரிட்டர்ன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 72 டிவைடட் பை ரிட்டர்ன்ஸ் பர்சன்டேஜ். யாராவது ஒருத்தர் 25% ரிட்டர்ன்ஸ் கிடைக்குதுங்க, என்னால் ஈஸியாக ட்ரேடிங்கில் பண்ணி தர முடியும், இல்லை கிரிப்டோவில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா 3.5 வருஷத்துக்கு உங்கள் பணம் டபுள் ஆகுது. 72 டிவைடட் பை 25. வருஷத்துக்கு மாதத்துக்கு 8%லாம் சொல்லி ஏமாத்திருக்காங்க அப்படின்னா வருஷத்துக்கு மோர் தேன் 72, அதாவது ஒரு வருஷத்துக்குள்ளேயே பணம் டபுள் ஆகுதுன்னா கண்டிப்பாக எந்த பிஸ்னஸும் உலகத்தில் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. எல்லாருமே பணத்தை அதில் போட்டுருவாங்க. ஸோ நீங்கள் ஒரு எஃப்டிஆர் தான் 6% கிடைக்குது. ஸோ 72 டிவைடட் பை 6னா 12 வருஷம் ஆகும். மியூச்சுவல் ஃபண்டில் பெஞ்ச் மார்க் 12%, ஈக்விட்டினா 15 எடுத்துக்கோங்க. இப்போ 15%ன்னு பார்க்கும்போது ஈஸியாக ஒரு 5-5.5 வருஷத்தில் உங்கள் பணம் டபுள் ஆகுறது வாய்ப்பு இருக்குன்னு தெரியுது. இதை தாண்டி ஸ்டாக் மார்க்கெட் போனால் depending on stock, depending on multibagger returns அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேபி அதுவுமே ஒரு 4-5 இயர்ஸோ இல்லை 6-7 இயர்ஸ்லையோ நடக்கும். ஸ்டேபிளான நல்ல கம்பெனியில் பார்த்து போட்டிங்கன்னா பணம் போகாது, பணம் பெருகும். இதை தாண்டி நீங்கள் வேறு எந்த ரியல் எஸ்டேட் 8-9% தான் லாங் டேர்ம் ஆவரேஜ். அப்போது ஈஸியாக 7-8 வருஷத்துல தான் உங்கள் பணம் டபுள் ஆகுதுன்னு தெரியும். ஸோ இதை தாண்டி குயிக்காக எனக்கு 6 மாதத்தில், 1 வருஷத்தில், 2 வருஷத்துலன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃப்ராடு ஸ்கேமாக தான் இருக்கும். ஸ்கேமில் மாட்டாமல் இருங்க. சரி, தெளிவான மல்டிபேக்கர் ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது, பாசிவ் இன்கம் கொடுக்குறோம், அது இதுன்னு நிறைய பேர் எப்படி வேணால் சொல்லுவாங்க. பட் ரூல் ஆஃப் 72 ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரூல் அப்ளை பண்ணி ஸ்கேம்ஸ்லேருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கோங்க. தெளிவான செபி அப்ரூவ்ட் ஸ்கீம்ஸ் எதுவுமே வந்து குயிக் மணின்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு நல்ல ஃபினான்ஷியல் அட்வைசரோ ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ குயிக்காக பணம் பண்ணலாம் வாங்க அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஸோ அதிலே தெரிஞ்சுக்கோங்க, குயிக்காக பணம் பண்ணுறது எல்லாமே ஸ்கேம் மட்டும்தான். ஸோ அதனால் அதுலேருந்து உங்களை பாதுகாத்துக்கோங்க. உங்கள் பணம் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, சரியான இடத்துல முதலீடு பண்ணுறதுக்கு ஒரு ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் இல்லைனா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க. அவங்க மூலமாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு தெளிவான இந்த ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் கொடுக்க முடியும். அது மட்டுமே பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, நான் இந்த மாதிரி இந்த ஊரில் இதில் பண்ணியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெளிவு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு ஆன்சர் பண்ணுறோம். Thank you for வாட்சிங்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.